ஹாப்பினஸ், அதாவது நம்மளுக்கு வந்து எப்போ வந்து நிரந்தரமாக ஹாப்பியாக இருப்போம் நம்ம? நிறைய பேர் அதை நோக்கி தானே போகிறாங்க. ஸோ ஹாப்பினஸ்னால் என்ன, எப்படி நம்மளுக்கு கிடைக்கும் அந்த ஹாப்பினஸ்ஸு, இதை பற்றி ஜென்ரலாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஹாய், நான் உங்கள் drjanakiram பேசுகிறேன். ஜேஆர் டீமை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஹாப்பினஸ் நம்மளுக்கு கிடைக்கணும், ஹோல் டே நம்ம ஹாப்பியாக இருக்கணும், ஹோல் லைஃப் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ சில பேர் என்ன செய்வாங்க, இந்த காசு வந்தால், நிறைய காசு வந்தால் ஹாப்பியாக இருப்பாங்க. இல்லை ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சா ஹாப்பியாக இருப்பாங்க. அதே மாதிரி சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. பட் ஹாப்பினஸ் வந்து நிறையா விஷயங்கள்னால வருது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே வந்து ஒரு ஹார்மோன்ஸ்னால பிரெயின்குள்ளே ஏற்படக்கூடிய ஹாப்பி ஹார்மோன்னு சொல்லுவாங்க, டோப்பமின்னு பேர். இந்த டோப்பமின் சுரந்தா ஹாப்பினஸ் வரும். பட் இது வந்து எப்பெல்லாம் சுரக்கும் அப்படின்னா, அந்த பிரெயின் வந்து நல்ல ஒரு ஒரு நல்ல எஃபெக்ட் கிடைச்சோன்னே உடனே இந்த ஹார்மோன் ஜாஸ்தி சுரக்க ஆரம்பிச்சிடும். இந்த டோப்பமின்ற ஹார்மோன் உடனே வந்து அவர் ஹாப்பி ஆகிடுவார். பட் ஆக்சுவலாக வந்து ஹாப்பினஸ்லேயே பல வகைகள் இருக்குது. அதாவது டெம்ப்ரரியாக ஒரு ஒரு பொருள் கிடச்சி பஸ்ஸில் ஏறுவாங்க, ஏறி சீட்டு கிடைச்சா அது ஹாப்பினஸ் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மொமெண்ட்ரி ஹாப்பினஸ். அப்போது டக்குன்னு அந்த ஹார்மோன் சுரக்கும், உடனே ஹாப்பி ஆவாங்க, அதுக்கப்புறம் நார்மல் ஆயிரும். அதே மாதிரி ஒரு கோல் அச்சீவ் பண்ணணும், ஒரு நாற்பது வயசுல வந்து ஒரு பெரிய அவார்டு கிடைக்குது அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் நாழி அந்த ஹாப்பினஸ் நிறந்து நிற்கும். பட் ஆனால் வந்து கொஞ்ச நாளைக்கு கழிச்சு அது போயிடும். எப்போ வந்து ஒரு நபருக்கு வந்து நிரந்தரமாக ஹாப்பினஸ் கிடைக்கும் அப்படின்றத பற்றி நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? கண்டிப்பாக வந்து இதில் நிறைய ரிசர்ச் நடந்திருக்கு, நிறைய புக்ஸ் கூட இருக்குது ஹாப்பினஸ் பற்றி. பெஸ்ட் ஹாப்பினஸ் எப்போ கிடைக்கும் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணும்போது தான் வந்து நிரந்தர ஹாப்பினஸ் கிடைக்கும் அப்படின்றத நிறைய ரிசர்ச் மூலமாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் நினைக்கலாம், மெடிடேஷன் பண்ணும்போது நம்ம ஒன்றுமே நினைக்கலையே, ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு எம்டி வேக்குவமை தானே நினைக்கிறோம் அப்படின்னா, எப்போ அந்த ஸ்டேஜை நீங்கள் ரீச் பண்ணுறீங்களோ, அதாவது வேர்ல்ட்லி ப்ளஷர்ஸ் இல்லாமல் ஒரு pleasure where you derive it from nothing. பெரிய முனிகள்லாம் வந்து அதான் சுத்தமாக மெடிடேட் பண்ணே இருப்பாங்க, பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ அந்த ஹாப்பினஸ் வந்து ரொம்ப கஷ்டம் அதை கிடைக்கிறது. நம்மளுக்கு ஹாப்பினஸ் இல்லை துக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், மாறி மாறி அந்த ஹார்மோன் சுரந்துக்கிட்டே இருக்கும். எப்போ அது நிரந்தரமாகவே அந்த ஹார்மோன் சுரக்கும் பிரெயினில் அப்படின்னா, ஒன்றுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக வந்து ஒரு பிரெயினை ஸ்டாண்ட் ஸ்டில் கொண்டுறீங்க, அந்த ஒரு பர்டிகுலர் மூமெண்ட்டில் எப்போவுமே ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ நிறைய பேர் நினைக்கலாம், சார் இந்த மாதிரி வந்து எனக்கு நிரந்தரமாக ஹாப்பியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து giving gives more than getting. அதாவது ஒருத்தருக்கு ஒரு தானம் கொடுக்கும் போதோ இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு patient நல்லா இருக்கும் போதோ அந்த மாதிரி கிடைக்கிற ஹாப்பினஸ் is better than ஏதாவது கிடைக்கும் போது கிடைக்கிற happiness. So giving gives more happiness than getting அப்படிம்பாங்க ஒன்று. ரெண்டாவது, ஒன்றுமே இல்லாமல் ஜீரோ ஸ்டேட்டுக்கு போயிட்டா வர ஹாப்பினஸ் வந்து நிரந்தரமான ஹாப்பினஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.